Hi guys, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி தைத்திருநாள் ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் செய்ய தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி வேகிறதுக்கு அஞ்சு கப் தண்ணி தேவைப்படும். ஸோ அஞ்சு கப் தண்ணி சேர்த்து இந்த அரிசியை நல்லா களைஞ்சு நம்மளுடைய பொங்கல் செய்கிற பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க, அப்படின்னா தான் நமக்கு தண்ணி பாலாக கிடைக்கும். மூணு முறை அரிசியை களைஞ்சா போதும். களைஞ்சு முடித்ததும் நம்ம இதை கேஸ்க்கு மாற்றிக்கலாம். நம்ம ஆட் பண்ண தண்ணி பால் மாதிரி பொங்கி வருது பாருங்கள். இப்போ இதில் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி வேகட்டும், நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு ரெண்டு கப் உடச்ச மண்டவெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் அரை கப் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வைங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சா போதும். அப்பப்போ அரிசியவும் இப்படி கிண்டி விட்டு பாருங்கள், வெந்திருக்கா தண்ணிலாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எயிட்டி பர்சன்ட் அரிசி வெந்ததுமே இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அச்சு வெள்ளை பாகை ஆட் பண்ணிக்கலாம். வடிகட்டி ஆட் பண்ணுங்கள். அரிசியும் வெள்ளைப்பாகும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி அதை நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. ஸோ அப்பப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துகிட்டு மீதத்தை இதில் கலந்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கட்டியாக ஆரம்பிக்குது. இப்போ நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி முந்திரி திராட்சை ரெண்டையுமே நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து நம்மளுடைய சர்க்கரை பொங்கலோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஃபைனல் டச்சாக நம்ம எடுத்து வச்சிருந்த ரெண்டு ஏலக்காவை பொடி பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தென் ஒன் பிஞ்ச் பச்சை கற்பூரமும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா நம்மளுடைய தை திருநாளுக்கான ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் தயார். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Delicious Nellai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.